வணக்கம் நேயர்களே. பெருந்தலைவர் கருப்பு தங்கம் காமராஜர் அவர்கள் நமது நாட்டை மிக செழுமையாக ஆண்டு வந்தார் என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அவர் திருமணமாகாதவர் என்றும் நமக்கு தெரியும். ஒரு முறை இங்கிலாந்து இளவரசி நமது காமராஜர் அவர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பில் இருவரும் உரையாடி கொண்டிருந்தனர். திடீரென்று அவர், நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை, அதற்கு ஏதாவது முக்கிய காரணம் இருக்கின்றதா என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். அவர் சொன்ன பதில் நினைத்து பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி கூட ஒரு தலைவரால் சிந்திக்க இயலுமா என்று ஆச்சரியப்பட வைக்கின்ற விஷயமாக இருக்கின்றது. இங்கிலாந்து இளவரசி கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன என்றால், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எமது நாட்டில் திருமணமாகாமல் பல பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் வறுமையினால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். வறுமைதான் அவர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. அவர்களெல்லாம் திருமணமாகாமல் இருக்கின்ற போது நான் மட்டும் எப்படி திருமணம் செய்து கொள்வது? நீங்களே யோசித்து பாருங்கள். எங்களது தமிழகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்மகன் தன் தங்கைகளுக்கு திருமணம் முடித்துவிட்டு தான் அவர் திருமணம் செய்து கொள்வார். அதுபோன்று நான் எமது நாட்டில் உள்ள அனைத்து தங்கைகளுக்கும் அண்ணனாக விளங்க விருப்பப்படுகின்றேன். அதனால் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று மிகவும் அருமையான ஒரு பதிலை இளவரசி அவர்களுக்கு நமது காமராஜர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது போன்ற ஒரு தலைவர் நமது நாட்டிற்கு வருவாரா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். என்ன ஒரு அருமையான மனுஷன்! அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழவில்லையே என்று மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.